சார், இந்தியா முழுவதும் வந்து இடி வந்து நேர்மையின் அடையாளமாக செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இடி வந்து முறைகேடு பண்ணுறாங்க, இடி பல்வேறு ஊழல்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு வரீங்க. இடி மேலே என்ன பிரச்சனை?
Most of the ED officials வந்து ஒரு பிளாக்மெயிலர்ஸ் தான். ஏன்னா அது என்னுடைய கேஸ்லேயே இருக்குது. ஏன்னா எல்லாரும் பயப்படுறாங்க. ஜட்ஜஸ் கூட இடியை பகிச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. சம்மன் கொடுக்கணும்னா உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாங்களாம். சார் உங்கள் பையன் சரியில்லை அப்படின்னாரு. என்னன்னு சொல்லுங்க. இல்லை அவர் ரொம்ப ரஃப்பாக இருக்காரு, கூப்பிட்டுங்க பேசிடுவோம் என்னன்னு. என்ன சொன்னா அப்படின்னு கேட்டேன். சப் இன்ஸ்பெக்டர் கலந்துக்கிட்டார். சார் ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணி பையனை கூப்பிட்டு போயிருங்க. எக்ஸ்கியூஸ் எதுக்கு? அவன் தப்பு பண்ணால் அவங்க காலிலே விழ சொல்கிறானே.
உங்களுடைய ஆஃபீஸில் வந்து போனோம் ரஃபாக நடந்துக்கிட்டு இருக்கலாம்ல, ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கலாம்.
சிசிடிவி ஃபுட்டேஜஸே ரெடியாக இருக்குது. அவங்க ஆஃபீஸில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம கையில் கொடுத்தாங்க. கோர்ட் ஆர்டரில் 45 lakhs demand பண்ணியிருக்காங்க. ஃபைல் பண்ணு இல்லை, பிரைபு, லஞ்சம்.
ஃபைனா சார்? ஆ சார், ஆரம்பத்தில் பிளாக்மெயில் பண்ணுறாங்க இடின்னு சொல்கிறீங்க. அது என்ன ஒரு தனிநபர் நடத்துகிற நிறுவனமா? அதே காவல்துறை, நீதித்துறை எல்லாருமே இடியை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து
நீதித்துறை தயங்குது, காவல்துறை பயப்படுது.
இல்லை, ஏன் கேட்குறேன் நான்?
அவங்க எங்கனாலும் நுழையலாமே. அதுக்கப்புறம் நடந்தது நீங்கள் பாருங்கள், எல்லாரும் எத்தனை பேர் பயப்பட்டாங்கன்னு பாருங்கள். டிசி என்ன ஆகுனாரு, ஏசி என்ன பயந்தாருன்னு பாருங்கள். ஹைகோர்ட்டுங்கிறது ஒரு இன்ஹெரண்ட் பவர். உங்களுக்கு செய்ய முடியாததெல்லாம் செய்யலாம். தன்னிச்சையானே ஒரு பவர் உண்டு, என்ன வேணாலும் செய்யலாம். நீதியை நிலைநாட்ட அவங்க விரும்பல. அன்னைக்கு இடிக்கு சப்போர்ட் பண்ணவே அவங்க விரும்பினாங்க. அது என்னுடைய கேஸ் இருக்குது.
இல்லை, இந்திய அளவில் அதிகபட்ச அதிகாரம் படைத்த ஒரு நீதித்துறை, நீதிமன்றத்து மேலே நீங்கள் எப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்க முடியும்?
குற்றச்சாட்டு இல்லை சார், உண்மையிலே இது குற்றம் நடந்தது.
ஒரு சில அதிகாரிகள் செய்கிறத எப்படி ஒட்டுமொத்த துறை மேலேயே நீங்கள் குற்றம் சுமத்த முடியும்?
பொலிட்டிக்கல் லீடர்ஸு, அமித்ஷா போன்ற ஆட்கள் வந்து ஒரு கேஸை கொடுத்து இதை நீங்கள் பார்க்க சொன்னால் அதில் அவங்க என்ன செய்வாங்க, சின்சியர் மாதிரி காமிச்சு இவங்களெல்லாம் அரசியல் எதிரிகளை பழிவாங்கவும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் இடி தன்னுடைய பாக்கெட்டை நிரப்பதுக்காக வேண்டி தன்னுடைய வழியில் போய் பாக்கெட்டை நிரப்புறாங்க.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இந்தியா முழுவதும் வந்து இடி வந்து நேர்மையின் அடையாளமாக செயல்பட்டு இருக்கு. பல்வேறு அமைச்சர்கள் மேலே, பல்வேறு முதலமைச்சர் மேலே வழக்கு கொடுத்து அவங்க பதவி இழக்கிற காரணமே இடி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இடி வந்து முறைகேடு பண்ணுறாங்க, இடி பல்வேறு ஊழல்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு வரீங்க. இடி மேலே என்ன பிரச்சனை?
இடி வந்து officials, most of the ED officials வந்து ஒரு பிளாக்மெயிலர்ஸ் தான்.
ம்
ஏன்னா அது என்னுடைய கேஸ்லேயே இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு டைப்பான கேஸு நடத்துவாங்க. ஒரு கேஸ் வந்து யாராவது வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸு, அமித்ஷா போன்ற ஆட்கள் வந்து ஒரு கேஸை கொடுத்து இதை நீங்கள் பார்க்க சொன்னால் அதில் அவங்க என்ன செய்வாங்க, சின்சியர் மாதிரி காமிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிக்கிடுவாங்க.
ம் ம்
இவங்களாக சில கேஸ் எடுப்பாங்க, அது இவங்களுடைய பாக்கெட்டை நிரப்புறதுக்காக எடுத்துக்கிடுவாங்க.
ம்
அது மாதிரி பல கேசஸ்கள் உண்டு. நிறைய கேஸு இடிக்கு மேலே கம்ப்ளைண்ட் போகுது. ஆனால் சிபிஐ அந்த இடிக்கு மேலே உள்ள கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறதே கிடையாது. ஐயோ, ஏன்னா எல்லாரும் பயப்படுறாங்க.
ம்
ஏன்னா ஜட்ஜஸ் கூட இடியை பகிச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்படிங்கும்போது என்ன, நான் ஒரு கேஸை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதில் அவங்க எப்படி நடந்துக்கிட்டான்னு பாருங்கள். எல்லாமே மெட்டீரியல் எல்லாம் ரெடியாக இருக்குது. நான் மெட்டீரியல் மட்டும் இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜஸே ரெடியாக இருக்குது. அந்த ஃபுட்டேஜ் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் ஒளிச்செல்லாம் எடுக்கல. அவங்க ஆஃபீஸில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் கோர்ட் ஆர்டரில் 12 ஹவர்ஸ் ரன்னிங் ஆகக்கூடிய ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம கையில் கொடுத்தாங்க கோர்ட் ஆர்டரில். நாங்கள் எடுக்கல, ரொம்ப தெளிவாக இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 1 மீட்டர் கிட்ட தான் சம்பவம் நடந்த இன்சிடெண்ட்டுடைய பிளேஸுக்கும் சிசிடிவிக்கும் 1 மீட்டர் தான் இருக்கும்.
ஓகே.
அவ்வளோ கிளாரிட்டி ஹெச்டியில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன கேஸுன்னு சொன்னால், ஒரு வீட்டில் போய் ரைடு பண்ணுறாங்க ஒரு நாள் நைட்டு.
அமலாக்கத்துறை போய் ரைட் பண்ணுறாங்க.
அமலாக்கத்துறை போய் வீட்டில் ரைடு பண்ணுறாங்க. திருவல்லிக்கேணியில் ஒரு வீட்டில் போய் ரைடு பண்ணுறாங்க. அவர் ரைடை முடிச்சுட்டு முடிக்கிறது காலையில் ஆயிடுது. உடனே அன்னைக்கே கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கே வாங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கங்கிறாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னு என்ன கொடுக்குறாங்க, சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த சம்மன்ஸை கொண்டுட்டு அவர் என்கிட்ட ஓடி வர்றாரு. இதை மாதிரி சம்மன்ஸ் கொடுக்குறாங்க சார், நான் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணலை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
அவர் என்ன பண்ணாருன்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் சார்?
அவர் நிறைய டிரான்சாக்ஷன் வந்து வெளிநாட்டில் போயிருக்கான், கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான டிரான்சாக்ஷனாக. அந்த டிரான்சாக்ஷனில் இவரும் இருக்கார் அப்படின்னாரு. அப்புறம் ஏதாவது நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது வந்து எடுத்தாங்களா, ரெக்கார்டு எடுத்தாங்களா, ஒன்றும் இல்லைன்னாரு. அவர் சொன்ன மாதிரி தான் அப்புறமும் இருந்துச்சு, ஒன்றும் எடுக்கல தான்.
அதாவது கம்ப்ளைண்ட் வந்து மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காரு. ம்.
கரெக்ட், மணி லாண்டரிங் பண்ணுற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சார் PMLA ஆக்டில் வருது அப்படின்னாங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங்னாங்க. பட் அவர் என்ன ஒன்றுமே இல்லைன்னாரு. முதல்ல கிளையண்ட் சொல்கிறத நாங்கள் நம்ப மாட்டோம், அப்புறம் ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்க, இடி கொண்டு வருவாங்க.
ம். கண்டிப்பாக.
ஆனால் பிற்காலத்தில் 2 வருஷம் கழித்து பார்க்கும்போது கூட அவருக்கு மேலே ஒன்றும் இல்லை, இடி ஒன்றும் சார்ஜ் பண்ண முடியல.
ம்.
அதனால் அந்த சம்மன் கொடுத்து கையில் கொடுக்குறாரு. சம்மனில் வந்து சர்டன் எலமெண்ட்ஸ் இருக்கணும்.
ம்.
இதை மாதிரி இருந்தால் தான் அந்த சம்மன் வந்து வேலிடிட்டி, அது ஒரு வேலியோன சம்மனு அப்படின்னு சொல்லலாம். எந்த கேஸுக்கு எதுக்காக வேண்டி என்ன நடந்துச்சு அப்படின்னு இருக்கணும். எப்போ அது மாதிரி க்ளீனாக இருக்கணும் சம்மனில். அந்த சம்மனில் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, டைம் கூட கிடையாது.
ம்.
அப்போது அதனால் நான் ஒரு ரிப்ளை எழுதி, ஒரு 3 மணி இருக்கும்,
ம்.
ரிப்ளை எழுதி இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ் பாய் கொடுத்து நீங்கள் சம்மனுக்கு ரிப்ளை போய் கொடுத்துட்டு வந்துருங்கன்னாரு. அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவருக்கு லா தெரியாது, ரூல் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ம்.
ஜஸ்ட் is a postman தான். அவர் டெலிவர் பண்ணதுக்கு அங்கே <clears throat> போகிறாரு. அங்கே கொஞ்சம் நேரம் போய் கொஞ்சம் நேரம், அதுக்கு முன்னாடி நான் இடி ஆஃபீஸ்க்கு போனதில்லை.
அவர் வந்து இடி ஆஃபீஸில் நீங்கள் கொடுத்த ரிப்ளை கொடுக்க போகிறாங்க.
கொடுக்க போகிறார். கிரீம்ஸ் ரோட்டில் இருக்கிற இடி ஆஃபீஸ். என் ஆஃபீஸ் இருக்கிறது வந்து அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே சார்.
ரைட்டா? கொடுக்க போயிட்டு இருந்தாப்புல திடீர்னு ஃபோன் பண்ணுறாரு. பண்ணுன்னு என்னை மிரட்டுறாங்க மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார்.
ம்.
சரி, ஏற்கனவே எதையாவது இவங்க சொல்லுவாங்க, அதுக்காக வேண்டி நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டேன். 100க்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி விஷயம் நீங்கள் முதல்ல அங்கே ரஷ் பண்ணுங்கள், நம்ம பையன் மாட்டிக்கிட்டான், என்னன்னு தெரியல அப்படின்னு. இப்போ நம்ம போனால்
அதாவது நீங்கள் கிளைண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறீங்க, அதாவது இடி ஆஃபீஸ் கொடுத்துட்றீங்க, உங்களுக்கு வந்து அவர் அதான் ஆஃபீஸ் பாய் ரிப்ளை கொடுக்குறாரு, அங்கேருந்து அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க.
கிளைண்ட் இல்லை, நம்ம ஆஃபீஸ் பாய் போகிறாரு அப்படின்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்.
ஆ ஓகே சார்.
அப்புறம் கான்டாக்ட் பண்ண முடியல. உடனே இவரை செக்யூர் பண்ணணும்ல, முதல்ல என்ன ஆச்சுன்னு தெரியணும்ல. அதனால் 100க்கு ஃபோன் பண்ணி 100க்கு ஃபோன் பண்ணோன்னா அவங்க அந்த இது 1000 லைட் போலீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
சரி நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்களா, என்ன விஷயம், இதை மாதிரி சார் அப்படின்னு. அவங்க ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நான் போகிறேன். நான் எதையுமே இதில் நம்ம மறுக்க முடியாது, ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது.
ஆ ஓகே சார்.
ரைட்டா?
அதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அந்த சிசிடிவி.
வச்சுருக்கேன். 12 hours 12 hours எல்லா இடத்தையும் கொடுத்துட்டாங்க.
Okay sir.
ரைட்டா? அவங்களும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது. அப்புறம் கொடுத்தாச்சு. அப்புறம் நான் ஒரு 1.5 மணி நேரம் கழித்து இன்ஸ்பெக்டரு, அங்கே சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டுட்டு பெர்மிஷன் கேட்டு உள்ளே வரலாமான்னு கேட்டு வர்றேன். போன உடனே நான் தான் சார், நான் உட்காருங்க அப்படின்னாரு. எல்லாமே சிசிடிவியில் இருக்குது.
ம்.
உட்காருங்கன்னு சொன்ன உடனே கொஞ்சம் நேரம் உட்காந்தாச்சு. அப்புறம் உங்களை வந்து உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னாரு. சார் உங்கள் பையன் உங்கள் ஆஃபீஸ் பாய் சரியில்லை அப்படின்னாரு. இல்லை என்னன்னு சொல்லுங்க அண்ணா, இல்லை அவர் ரொம்ப ரஃப்பாக இருக்கார், கூப்பிடுங்க பேசிடுவோம் என்னன்னு. என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டேன். ஏதாவது சொன்னேன்னா அவனுக்கு நான் அவனை கண்டிக்கிறேனே, பட் அவன் மேலே இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் எனக்கு வரலையே அப்படின்னு. அப்புறம் சொல்கிறேன், அவனை கூப்பிடுங்கன்னா கூப்பிட மாட்டேங்காங்க.
ம்.
அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்லிட்டு இருந்திருக்காங்க, இது இடி ஆஃபீஸு, இங்கே அட்வொகேட்லாம் யாரும் வரமாட்டாங்க தைரியமாக, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த பையன்கிட்ட.
ம். ம்.
பிறகு வந்து என்ன சொல்கிறான், கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப நேரம் பேசுனாங்க. சார் நாங்கள் இப்படி, நீங்கள் என்ன ரிப்ளைலாம் அனுப்புகிறீங்க? அவர் எங்க ரிப்ளை அனுப்புனா ரிப்ளை அனுப்பாமல் என்ன செய்கிறது அப்படின்னு.
ம். ம்.
இல்லை இது அவங்களே அனுப்பிச்சிருக்கலாமே, ஏங்க லீகலை பற்றி நீங்களே சொல்கிறீங்க, அவங்க அனுப்புறது அது எங்களுடைய ப்ரையாரிட்டி, நான் சொல்லுவேன், நான் அட்வைஸ் பண்ணுவேன், நீங்கள் அனுப்புறது அப்படி இப்படின்னு.
ம்.
நான் சொன்னேன், நான் வந்து ஒரு சிபிஐயில் ஒரு 4-5 கேஸில் விட்னஸ்ஸு, இந்த ஆர்டர்ஸ் ரோடில் தான் சிபிஐ இருக்குது, அங்கேயே குப்பை கொட்டி வச்சு நீங்கள் வேறு யார்கிட்டயே அவங்க கதையை போய் சொல்லுங்கள், இங்கே ஈடுபடாது அப்படின்னு.
ம். ம்.
அது அவங்களுக்கு கோபம். அப்புறம் சார் நீங்கள் ஒரு போலீஸும் அதில் கலந்துக்கிட்டாங்க, அந்த சப் இன்ஸ்பெக்டர் கலந்துக்கிட்டார்.
ம்.
சார் ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணி பையனை கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னாரு.
ம்.
எக்ஸ்கியூஸ் எதுக்கு, அவன் தப்பு பண்ணால் அவங்க காலிலே விழ சொல்கிறானே அப்படின்னு.
சார் மேபி ஒருவேளை உங்களுடைய ஆஃபீஸில் வந்து போனோம் ரஃப்பாக நடந்துக்கிட்டு இருக்கலாம்ல, ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கலாம்.
அதான் அதுக்கு தான் சொல்ல வர்றேன், அதான் சொல்ல வர்றேன்.
ம்.
அப்புறம் வெளியில் வர அந்த பையன் ஓடி வர்றான்.
ம்.
நான் வெளியில் வந்தாலும் பையன் தப்பிச்சு வந்துட்டான். அவங்க பிடியிலேருந்து தப்பிச்சு வர்றான், ரூம்லேருந்து ஓடி வர்றான். அது எல்லாமே வீடியோவில் இருக்குது.
ம்.
தப்பிச்சு வந்தோடனே இந்த மாதிரி சிசிடிவிக்கு முன்னாடி இந்த சிப்பாயை அடிச்சிட்டாங்க, மற்றவங்கெல்லாம் இழுத்து கொண்டு போய் உள்ளே அடித்தாங்கன்னாங்க.
ம்.
இப்போ நான் அப்புறம் அவங்க எல்லாம் சார் அவர் சொல்கிறதெல்லாம் பொய், நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னாரு.
ம்.
நான் கேட்குறேன், இவன் ஒரு போஸ்ட்மேன், இவர் நீங்கள் உள்ளேயே எடுக்க தேவையில்லை, ஏன் இப்போ என்ன நினச்சிப்பான்னு கேட்டேன்.
ம்.
அவர் சம்மன் கொடுக்கணுன்னா உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாங்களாம். உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டு நீ எதுக்குள்ள இந்த மாதிரிலாம் சம்மன்லாம் கொண்டு ரிப்ளைலாம் கொண்டு வர்றீங்க, சம்மனுக்கு எதுக்கு ரிப்ளை கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்களாம்.
ம்.
எத்தனை பேர் இங்கே வந்து செட்டில் பண்ணி போயிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆஃபீஸர் சொன்னாராம், இது எதுக்கு பண்ணுறாரு, உங்கள் அட்வொகேட்டை வர சொல்லுங்கள், இதை மாதிரி பேசுகிறத விட்டுட்டு எதுக்கு ரிப்ளைலாம் கொடுக்குறேன்னாரு.
ம். ம்.
45 lakhs demand பண்ணியிருக்காங்க. நான் கம்ப்ளைண்ட்டை போய் ஃபைல் பண்ணேன்.
ஃபைனா சார்?
இல்லை, பிரைபு, லஞ்சம்.
ஆ. சார், இது இடி வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நிகரான ஒரு துறையாக செயல்பட்டுட்டு இருக்கு. அவங்களே லஞ்சம் கேட்டாங்கன்னா எப்படி?
அதான் நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்கல்ல. இப்போ அமித்ஷாவோ மோடியோ ஒன்று சொல்லியிருந்தா என்ன பண்ணுவாங்க, உடனே அதை ஒழுங்காக செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணலாம், கொரோனா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் ஜோராக பண்ணுவாங்க.
ம்.
இவங்க சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி?
சார், ஆரம்பத்தில் பிளாக்மெயில் பண்ணுறாங்க இடின்னு சொல்கிறீங்க. இடி எப்படி பிளாக்மெயில் பண்ணுவாங்க? அது என்ன ஒரு தனிநபர் நடத்துகிற நிறுவனமா? அது வந்து ஒரு மத்திய அரசு கீழே செயல்படுற ஒரு நிறுவனம்.
சரி,
இப்போ ஒரு தனியார் ஏஜென்சினா பிளாக்மெயில் பண்ணுறாங்க நம்ம சொல்லலாம். ஒரு அரசு நிறுவனம் எப்படி பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க?
இப்போ நான் இருக்கேன், இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காருன்னு வச்சுக்கிறேங்க.
ம்.
அவர் சொல்கிறாரு, எங்கே இவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு பிடிச்சாச்சு. அவர் என்ன சொல்வார், யாருக்கு தெரியுமானா உங்களுக்கு தெரியும் அப்படிம்பார் அவர்.
ம்.
உடனே உங்களுக்கு சம்மன் கொடுப்பாங்க.
ம்.
போலீஸ் மாதிரி கிடையாதுல்ல, உடனே சம்மன் கொடுக்கலாம். சம்மன் கொடுத்தவொடனே உங்கள் கை கால்லாம் ஆடிரும்.
ம்.
அப்புறம் அங்கே போவீங்க. பணக்காரன் வந்து என்ன பண்ணுவான், ஏதாவது பார்த்து முடிச்சுக்கலாமா.
ம்.
அவங்க இல் ட்ரீட் பண்ணுவாங்க, கீழே உட்கார வைக்க மாட்டாங்க, மேலே உட்கார வைக்க மாட்டாங்க, கீழே உட்கார வைப்பாங்க. இந்த இல் ட்ரீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இடி வந்து நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போன அன்றைக்கி கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு பெயிலே கிடைக்காது.
ம்.
இவ்வளோ கான்சிக்வன்சஸ்லாம் யார் வந்து ஃபேஸ் பண்ணுவார்?
சார், இப்போ இடி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் உங்கள்கிட்ட என்ன இருக்குது?
இப்போ என்னுடைய கேஸில் 45 lakhs.
ம்.
இந்த பையன் எதுக்கு உள்ளே கூப்பிடணும் சார்?
ம்.
அவன் போஸ்ட்மேனு. உங்கள் இடத்துல ஒரு போஸ்ட்மேன் வர்றாரு, உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுக்குறாரு, சைன் வாங்கிட்டு ஒரு வெளியே அனுப்பிச்சிருவீங்க.
ம். கண்டிப்பாக.
அதை தூக்கி கிழிச்சு போட்டாலும் அது உங்கள் இஷ்டம், Right.
Yes sir.
இவன் எதுக்கு உள்ளே கூப்பிட்றாரு?
ம்.
நீங்கள் வீடியோவில் பாருங்கள் சார், உங்களை உள்ளே கூப்பிட்றாரு அப்படிங்கிற போஸ்ட்மேன் எதுக்கு உள்ளே கூப்பிட்றீங்க?
ம்.
வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள். அவன் உட்கார்ந்துட்டு இருக்கிறது, வெயிட் பண்ணுறது எல்லாமே இருக்குது, கிளாரிட்டிலாம்.
Okay sir.
இவனுக்கு உள்ளே கூப்பிட்றாங்க. அப்புறம் அப்போ இந்த பையன் வெளியே வந்தவுடனே இவன் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தான். ஏங்க நான் அவன் போய் சொல்கிறான் சார் அப்படின்னார் அவர். ஏங்க இவர் எதுக்கு உள்ளே கூப்பிட்டீங்க நீங்கள்? நான் கேட்டேன். நான் இந்த பையனுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ம். ம்.
அவர் போஸ்ட்மேன். உடனே அதுக்குள்ளே மோகன்தாஸ்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார் 1000 லைட்டில், அவர் வந்துட்டார். அவர் என்ன பண்ணார்னா, வந்தோடனே என்ன சார் நடந்துச்சுன்னார் அவர். அவர் கொஞ்சம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அவருக்கு எனக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. சார் நீங்கள் போய் சிசிடிவியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. அவர் பார்த்துட்டு வந்தார். ஆமாம் உண்மை அடிச்சிருக்காங்க, நீங்கள் அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன்.
இல்லை இது இடி சார் அப்படின்னாரு. நாங்கள் அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எஃப்ஐஆர் அதிலே அப்படியே இருக்குது. இடி சார் இதெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னாரு. எங்கம்மா ஏதாவது ஏசுனா கூட பரவாயில்ல, அடிச்சிருக்கானே, இந்த அடிச்சிருக்காங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இவர் போஸ்ட்மேனு. இல்லை நீங்கள் ஈடிக்கு அப்புறம் கடைசி என்ன சொன்னார், ஈடிக்கு மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண சொன்னால் அவங்கள்ட்டேருந்து நான் ஏதாவது வாங்குவேன், நான் கம்ப்ளைண்ட் எது வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாமே அந்த சிசிடிவி இப்போ வந்து அந்த அக்காஸ்டிக்மாங்க, அந்த சவுண்ட் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் இருந்தால் இது எல்லாமே இருக்கும்.
ம். இல்லை, உங்களுக்கு எப்படி சிசிடிவி கிடச்சிச்சு?
சிசிடிவி கோர்ட் ஆர்டர், கோர்ட்டில் வந்து செக்யூர் பண்ண சொன்னோம்.
ஓகே.
ஆமாம், கோர்ட்டில் செக்யூர் பண்ண சொன்னாச்சு. செக்யூர் பண்ண கூட கூட கோர்ட்டு வந்து தயங்கிச்சு.
ம்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க, இந்த மாதிரி இருக்குது, முதல்ல செக்யூர் பண்ண கூட கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா தயங்கி if available அப்படின்னு சொல்லுது.
ம்.
ஹைகோர்ட்டில் இஃப் அவைலபிள்ங்கிற வார்த்தை சொல்லுது, செக்யூர்னு சொல்ல மாட்டிருக்கு.
ம்.
If available இருந்தால் செக்யூர் பண்ணுங்க.
ம்.
அது இவங்க, அதான் அவங்கெல்லாம் சொல்லணும் இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க if அவைலபிள்னு.
கண்டிப்பாக sir, நீங்கள் பேசும்போதே காவல்துறை, நீதித்துறை எல்லாருமே இடியை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து
தயங்குறான், நீதித்துறை தயங்குது.
அதான் பயன்படுத்துனீங்க.
அவன் நான் நீதித்துறையை நான் வந்து பயப்படுறான்னு சொல்றதை காட்டிலும் தயங்குதும்பேன்.
சரி, தயங்குறாங்க. ம்.
காவல்துறை பயப்படுது.
இல்லை, ஏன் கேட்குறேன் நான்.
ஏன்னா சார் அவங்க எங்கேனாலும் நுழையலாமே
ம். இல்லை, அப்படி ஒரு தனித்த அதிகாரம் படைத்தது இடி துறையா?
சார். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் நடந்தது நீங்கள் பாருங்கள், எல்லாம் எத்தனை பேர் பயப்பட்டாங்கன்னு பாருங்கள். டிசி என்ன ஆகுனாரு, ஏசி என்ன பயந்தாருன்னு பாருங்கள்.
ம்.
அப்புறம் இப்போ இது நீதித்துறை மெட்ராஸ் ஹைகோர்ட் எப்படி நடந்து போச்சுங்கிறது நீங்கள் கவனிங்க. நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், போலீஸ்க்கு மேலே குற்றம் சுமத்துறோம், அவருக்கு மேலே குற்றம் சுமத்துறோம், இவர் சரியில்லைங்கிறோம்.
ம்.
நீதித்துறை கரெக்டாக இருந்த அன்னைக்கு எல்லாரும் பயப்படுவாங்க.
ம்.
இப்போ அதுதான் முக்கியம். இப்போ இந்த கேஸில் உங்களுக்கு ஃபார்ச்சுனேட்லி நமக்கு சிசிடிவி கையில் வந்தாச்சு.
ம்.
நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புவீங்க இப்போ.
ம்.
அதனால நம்ம இல்லைன்னா நீங்கள் நம்பவும் முடியாது,
தைரியமாக அதை பேச முடியும், நம்மள்ட்ட ஆதாரம் இருக்கு போய்.
ஆதாரங்களை பேச முடியாது. எல்லாம் அது 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்களே.
ம்.
ஒன்று சின்னது கொடுக்கல, அதுவும் என்னுடைய ஃபுட்டேஜ் கிடையாதுல்ல, அவங்க ஃபுட்டேஜ் கோர்ட்டில் 65B certificate போட்டு கோர்ட்டில் கொடுத்ததில்ல, நம்பி தானே ஆகணும்.
ம். ம்.
அது அவங்க மெட்டீரியல் இல்லை, ரைட்டா?
கண்டிப்பாக.
இவங்க என்ன பண்ணால் மாட்டேன்னு சொல்லிட்டார், ஃபைல் பண்ண முடியாது சார், அவங்கள நான் பகிச்சிக்க முடியாது அப்படின்ட்டார். அப்புறம் அடுத்த நாள் உடனே கம்ப்ளைண்ட் எழுதி ஆன்லைனில் அனுப்பிச்சாச்சு. அப்புறம் இந்த பையனை போய் இதில் பார்க்க யார் கமிஷனர் ஆஃப் போலீஸை பார்க்க அனுப்பிச்சாச்சு. கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
தெரிஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்ட்டார், எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்ட்டார்.
ம்.
இவன் ஒரு 3 நாள் 4 நாள் வச்சுக்கிட்டே இருந்தார். யார்?
இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த நெக்ஸ்ட் டே மார்னிங். அவங்க எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, கம்ப்ளைண்ட்டை கொடுக்கல எங்களுக்கு பற்றி.
ம். இடி கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
இவன் அடுத்த நாள் ஒரு 8ஆம் தேதி சம்பவம் நடந்தது 5, 8ஆம் தேதி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க.
ம்.
2 எஃப்ஐஆர். ஒன்று, நான் அவங்கள வந்து மிரட்டினதாகவும், அந்த பையன் அந்த இடி அஃபீஷியலையும் மற்றவங்களையும் கழுத்து பிடிச்சி நெரிக்க போனதாகவும், பண்ணிட்டு ஒரு எஃப்ஐஆர் பண்ணுறாங்க.
ம்.
எஃப்ஐஆர் பண்ணி அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஒரு 15 நாள் கழித்து இந்த பையன் யாரோ ஹஜ் பில்கிரிம்ஸ்க்கு அது அவங்களுக்கு அனுப்பத்துக்கு போயிருக்கான்.
ம்.
அந்த இது யாரோ ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க இவங்களுக்கு.
ம்.
அந்த அனுப்ப போன நேரத்தில் இவன் என்ன பண்ணான்னா, அனுப்பி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஒரு 3 நாள் அவன் உள்ளே இருந்தான். அந்த இவர் யார் மாஜிஸ்ட்ரேட்டு அதை முதலே புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
அவனை ரிமாண்ட் பண்ணும்போது எவ்வளோ நாங்கள் கற்றுனோம், நீங்கள் சிசிடிவியை பார்த்துட்டு இதை பண்ணுங்கன்னு சொன்னோம்.
ம். ம்.
அவரும் பயந்தார், மாஜிஸ்ட்ரேட்டே பயந்தார். சார் நீங்கள் போங்க, நான் எப்படியும் பண்ணி கொடுத்துட்றேன், நான் 2 நாள் வெளியே விட்டுறேன், முதல்ல உள்ளே போங்க அப்படிங்கிறாரு.
Okay sir. ம்.
அப்படியே நிற்கிறாங்க. அவ்வளோ பயம்.
ம்.
அவ்வளோ பேரும் சம்பாதிச்சுட்டு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏன் இவங்களுக்கு பயப்படுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
நான் ஒருத்தன் தான் நின்று பயப்படாமல். அப்புறம் அவர் என்ன பண்ணார், அவரையும் இன்னும் போய் 3 நாளில் வெளியில் வந்துட்டான். வெளில வந்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, அப்புறம் ஹைகோர்ட்டில் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் போட்டேன். இதை சிபிசிஐடி விசாரிக்கணும், இல்லை சிபிஐ விசாரிக்கணும், அது வேறு எனி அதர் ஏஜென்சி, இந்த போலீஸ் இதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடுறேன்.
ம்.
அப்போ சிசிடிவி நம்ம கையில் கிடைக்கல.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே அந்த ஜட்ஜிட்டு சொன்னார், இல்லை சிபிசிஐடி அதெல்லாம் வேண்டாம், ஒரு எங்கே நம்ம ட்ரிப்ளிகேன் டிசி மானிட்டர் பண்ணி ஏசி நுங்கம்பாக்கம் அவர் இதை விசாரிக்கட்டும்னு சொல்லி போட்டார்.
ம்.
அவர் என்ன பண்ணார் தெரியுமில்ல, என்னை கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்றாரு, யாரையும் வச்சு சமாதானம் பேசிங்களாங்கிறாரு.
ம்.
நான் போகலை. அவர் என்ன பண்ணார்னா, நாங்கள் அவங்களுக்கு மேலே போட்டு 2 எஃப்ஐஆர் போட்டால ரைட்டு, நாங்கள் அவங்களுக்கு மேலே போட்ட எஃப்ஐஆரை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டார்.
ம். நீங்கள் கொடுத்த எஃப்ஐஆர், நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டாக க்ளோஸ் பண்ணுறாங்க.
எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டார். தெரியாமல் போட்டுட்டோன்னு க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க எங்கள் மேலே கொடுத்த எஃப்ஐஆரில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டார்.
ம்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டார். இதை பாருங்கள். இதில் அப்புறம் வந்து என்னுடைய இந்த பெயில், இந்த ஆன்டிசிபேட்டிவ் பெயில் பெட்டிஷன் இருக்கும்போதே அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆன்டிசிபேட்டிவ் பெயில் பெட்டிஷன் பெண்டிங் ஹைகோர்ட்டில் முதல்ல கொஞ்சம் பின்னாடி வர்றேன், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்னுடைய பெட்டிஷனும் பெண்டிங்கு. அந்த ஜட்ஜிக்கிட்ட எது பெயில் பெட்டிஷன் here பண்ணிட்டார்ல, அந்த ஜட்ஜிக்கிட்ட இந்த மாதிரி not to arrest கேட்டேன்னு கொடுக்கல.
ம்.
அப்புறம் என்னுடைய ஆன்டிசிபேட்டிவ் பெயில் பெட்டிஷன் வரும்போது ஜட்ஜிக்கிட்ட நாங்கள் என்ன சொன்னோம்னா, நீங்கள் பெயில் பெட்டிஷனை கன்சிடர் பண்ண வேண்டாம், சிசிடிவியை பார்த்துட்டு கன்சிடர். அப்போ எங்களுக்கு சிசிடிவி கிடையாது, பார்த்துட்டு கன்சிடர் பண்ணுங்கன்னு.
கிடையாது.
உடனே ஜட்ஜி ரொம்ப தயங்கிட்டார்.
ம்.
உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, யார் சிசிடிவி கொடுத்துருங்கன்ட்டாங்க, அவருக்கு பெயில் கொடுத்துருங்கன்ட்டாங்க, எனக்கு ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கொடுத்துருங்கன்ட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஜட்ஜி என்ன சொல்லணும், முதல்ல சிசிடிவி கூட்டுவான்னு சொல்லிட்டு, ஹைகோர்ட்டுங்கிறது ஒரு இன்ஹெரண்ட் பவர், உங்களுக்கு செய்ய முடியாததெல்லாம் செய்யலாம்.
ம். கண்டிப்பாக.
நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு போவீங்க, அவங்க உங்களுக்கு 2 நல்லது பண்ணலாம், 2 கெட்டதும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பவர். மாஜிஸ்ட்ரேட் அப்படி பண்ண முடியாது. வித்தின் பர்வியூக்குள்ளே நிற்கணும். அவருக்கு ஒரு ஃப்ரேம் இருக்கும், அந்த ஃப்ரேமை தாண்டி அவர் போக முடியும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஹைகோர்ட் அப்படி கிடையாது.
ம்.
அதுக்கு ஒரு தன்னிச்சையானே ஒரு பவர் உண்டு, என்ன வேணாலும் செய்யலாம். நீதியை நிலைநாட்ட அவங்க விரும்பல அன்னைக்கு.
ம்.
ஈடிக்கு சப்போர்ட் பண்ணவே அவங்க விரும்பினாங்க. அது என்னுடைய கேஸ் இருக்குது.
இல்லை, இந்திய அளவில் அதிகபட்ச அதிகாரம் படைச்ச ஒரு நீதித்துறை, நீதிமன்றத்து மேலே நீங்கள் எப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்க முடியும்?
குற்றச்சாட்டு இல்லை சார், உண்மையிலே இது குற்றம் நடந்தது. குற்றச்சாட்டுங்கிறது அலிகேஷன்ஸ், இது அலிகேஷன்ஸ்லாம் கிடையாது. என்கிட்ட பேப்பர்ஸ் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது.
ம்
நான் இன்னொருக்கு இது இந்த விஷயமா நான் இன்னொரு வாட்டி பேசுவோம். ஒரு லைன் மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு 2 ஜட்ஜி ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து என்னை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெரிய 13 பக்கம் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட் முதல்ல அண்டர் ப்ராசஸில் இருந்துச்சு. மறுபடியும் அதனுடைய வெராசிட்டி, உண்மைத்தன்மையை அறிந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அந்த கம்ப்ளைண்ட்டை சீக்ரெட் செல் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டார்.
ம்
எனக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்தாச்சு.
ஓகே.
அதில் நான் என்ன எழுதியிருக்கேன், ஹைகோர்ட்டில் வந்து நீதி குமிஞ்சு கிடக்குதுன்னு நான் நினச்சேன்.
ம்
ஆனால் என் விஷயத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்கள். நான் ஒன்றும் இமேஜினரியாக ஒன்றும் எழுதையில, மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது, நான் தான் அதுக்கு விக்டிம்ஸ்னு எழுதியிருக்கேன்.
ம் Okay sir.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீதித்துறைக்கு மேலே இந்த ஈடிக்குள்ள வந்து ஒரு கேஸ் வரும்போது இன்னும் இந்த கேஸ் நடந்துட்டுருக்கு.
ம்
இப்போ கடைசியாக இவங்க க்ளோஸ் பண்ணது தப்பு, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் இவங்களுக்கு மேலே ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டு கீழ் கோர்ட்டில் ஃபைல் பண்ணணும், மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். மாஜிஸ்ட்ரேட் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு.
ம்
அப்புறம் ஹைகோர்ட் என்ன பண்ணிச்சுன்னா, ஹைகோர்ட்டில் அது வரும்போது சிசிடிவியை காமிச்சோம். அப்போ சிசிடிவி கையில் வந்தாச்சு.
ம்
அந்த ஜட்ஜி பார்த்தாரு ஹைகோர்ட்டில், எங்கே சார் இது தள்ளலாம் செய்கிறாங்க, எங்கே அடிக்கிறாங்கிற 3 அடி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு அடி மட்டும் கை மட்டும் தெரியும், ரெண்டாவது அடிக்கிறாங்க, மூணாவது தள்ளி விட்டு அடிக்கிறாங்க.
ம்
3 அடி. இந்த 3 அடியும் பார்த்துட்டு தள்ளி விட்றாங்கன்னு மற்றவங்களை மற்ற இருக்காங்களே அவங்கள கவர் பண்ணதுக்காக வேண்டி அதை சொல்கிறார்.
ம்
பட் அவர் மட்டும் தான் சிசிடிவியை பார்க்குறாரு.
ம் புரியுது புரியுது
பாருங்கள், இப்போ என்ன பண்ண முடியும்? நீதித்துறையே எப்படி இருந்தால் நான் எங்கே போக? நான்
சார். ஆனால் உங்கள் வழக்கை இப்படி பார்க்கும்போது, ஆனால் பொதுமக்களோட பார்வையில் இடி அப்படிங்கிறது ஒரு நேர்மையான துறை. எந்த ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் அவங்கள கைது பண்ணலாம்னு சொல்லி இடிக்கு அதிகாரம் இருக்குது, கைது பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் முதலமைச்சர் முதற்கொண்டு இடியால் கைது பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அமைச்சர்களை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில வழக்குகள் எப்படி இருக்கலாம், மொத்த இடி துறை எப்படி இருக்குன்னு நம்மளால ம்
சார் ரைவலை தான் சார் கைது பண்ணுவாங்க. வெல் பாலிட்டிஷியனை வந்து பிஜேபியில் வந்து 2 எண்ணம் வச்சுருப்பாங்க. ஆமாம், ஒன்று வந்து அவங்களுக்கு இப்போ இது இப்போ வந்து அவங்க அரசியல் எதிரியாக இருக்கணும், ஒன்று இது இருக்கணும்.
ம்
அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் மேனாக இருப்பான். கூடிய வரைக்கும் அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்நிய இந்துக்கள் இல்லாதவங்களாக இருப்பாங்க பொதுவாக.
ம்
அவங்க இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்களை தான் அவங்க கவர் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களை அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்துக்களாக மதிக்கிறது இல்லை.
ம்
நார்த் இந்தியாவில் உள்ள இந்துக்கள் தான் அவங்க இந்துக்களாக மதிப்பாங்க. அதனால தான் இங்கே அவங்க எடுபட மாட்டிருக்கு. இவங்க என்ன அரசியல் எதிரிகளை பழிவாங்கிறதுக்காக வேண்டி இது கொண்டு வந்தது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை இவங்க பழிவாங்கவும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் இடி தன்னுடைய பாக்கெட்டை நிரப்பதுக்காக வேண்டி தன்னுடைய வழியில் போய் பாக்கெட்டை நிரப்புறாங்க.
சார், நான் வெளிப்படையாக பேசுனா செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணாங்க, டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இடி தான் வெளியே கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு துறை வந்து நேர்மையாக தானே செயல்படுங்கிற பார்வை மக்கள் மத்தியில் இருக்கும்.
சார், நான் செந்தில் பாலாஜி கேஸு எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் உண்மை இல்லைங்கிறத நான் இப்போ சொல்ல வரல. உண்மை கூட இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் பொலிட்டிக்கல் ரைவல்ஸ் அவங்கெல்லாம் அவங்களும் இவங்க பண்ணுவாங்க, இவங்களுக்கு பிடிக்காது பண்ணுவாங்க, பிடிக்காது பண்ண. எத்தனை மாநிலத்தில் எத்தனை கம்ப்ளைண்ட்டில் வந்து இடிக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து, சாரி பொலிட்டிக்கல் அதான் அவங்க பிஜேபி இல்லை அவங்க கூட்டணி கட்சிக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எத்தனை விஷயத்தை இது வரைக்கும் தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார். அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை அவருக்கு எப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கணும்?
ம்.
எவ்வளோ காலம் ஆச்சு? காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் போட்ட ஒரு கேஸ் அது. ஈடியை வச்சு இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாமே.
ம்.
அவரும் வந்து அவருடைய ஒன் ஆஃப் the disciples, அதனால் ஒன்றும் கண்டுக்காமல் விட்றாங்க. எங்கள் பிஜேபிக்காரங்க எங்கே அதில் உள்ளே போகிறாங்க? நாங்கள் ஸ்ட்ராங் லீடர்ஸ் பிஜேபியில் யாராவது நீங்கள் வந்து ஈடியால் வந்து இவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு மேலே ப்ராசிக்யூஷன் நடந்துகிட்ருக்குன்னு நீங்கள் எங்கேயாவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஆமாம், அவங்க பொலிட்டிக்கலில் வந்து தப்பு பண்ணியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. செந்தில் பாலாஜி பண்ணாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்காமல் இருக்கலாம்.
ம்.
பட் அதனுடைய மோட்டிவ் தானே.
ம்.
ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு இவங்க இந்த இடியை பயன்படுத்துகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் ஒன்று கேட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அந்த அமெண்ட்மெண்ட்டை கையில் கொடுத்துட்டாங்க. முந்தியெல்லாம் இடி வந்து லாஸ்ட்டாக தான் இது அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
இப்போ அந்த அமெண்ட்மெண்ட் கொடுத்ததுனால ஈஸியாக வந்து நுழைஞ்சிடுறாங்க.
ம்.
அந்த அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடாதுன்னு கபில் சிபல் போன்றவங்கெல்லாம் எல்லோரும் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அது அந்த சீஃப் ஜஸ்டிஸ் கொடுத்துட்டு போயிட்டார். ஆமாம், அதனால் என்ன வேணாலும் பண்ணலாம் மாதிரி ஆச்சு. இப்போ அன்றைக்கி கூட ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒன்று பார்த்தேன். இந்த வர்மான்னு ஒரு ஜட்ஜிக்கு தெரியுமில்ல, அந்த ஒரு டெல்லியில் ஒரு வீடு எரியும் போது ஆமாம் பணம் எடுத்தாங்கல்ல.
ம். கட்டுக்கட்டமாக பணம்லாம் எடுத்தாங்க வெளியே.
அதுக்கப்புறம் ED lenses all the judicial ஆஃபீஸர்ஸ்னு ஒன்று வந்துச்சு. இன்னும் பயப்படுவாங்கல்ல,
ம்.
இடி கவனிச்சுட்டே இருக்காங்களாம், வேறு யார் ஜுடிஷியல் ஆஃபீஸர் இந்த மாதிரி வேலை பார்க்காங்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு பவர்ஸ் இருக்குது. ஒரு இடத்து ஒரு
இல்லை, ஒரு சில அதிகாரிகள் செய்கிறத எப்படி ஒட்டுமொத்த துறை மேலேயே நீங்கள் குற்றம் சுமத்த முடியும்?
எல்லாம் ஓவரால் அப்படி தானே இருக்குது. நானே 2 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே.
அது சென்னையில் உள்ள அதிகாரிகள் இல்லை தமிழ்நாட்டோட அதிகாரிகள் செய்கிறாங்களா?
அந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு முதல் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒன்றுமே வரல. ஒன்று ஆர்டிஐயில் லெட்டர் அனுப்புகிறேன். உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே என்னாச்சு ஸ்டேட்டஸ்ன்னு கேட்குறேன்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, டைரக்டர் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸில் டிஜி இருக்கார், director general of revenue intelligence.
ம்.
அவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் இவர் எதுக்கு அங்கே அனுப்பிச்சி விட்டாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
அங்கே அனுப்பிச்சி விட்டாச்சு, உங்கள் கம்ப்ளைண்ட் அவங்க தான் பெர்சீவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டார். சரி, உடனே டைரக்டர் ஆஃப் டிஜி ஆஃபீஸுக்கு ஒரு ஆர்டிஐ அனுப்புகிறேன். இதை மாதிரி அவர் என் கம்ப்ளைண்ட் உனக்கு ஃபார்வேர்ட் பண்ணாரான்னு கேட்டேன். அந்த மாதிரி ஒன்றுமே எனக்கு வரலன்ட்டார் அவர்.
ம்.
எல்லாமே ரைட்டிங்கில், எல்லாமே ரைட்டிங்கில், முதல் ரைட்டிங்.
ஓகே சார்.
மறுபடியும் இவங்களுக்கு ஒரு ஆர்டி அனுப்புகிறேன். என்னங்க இவ்வளோ மோசமாக இருப்பீங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்னு பேர் வச்சுருக்கீங்க, எல்லா அட்ரோசிட்டிஸும் உங்கள்கிட்ட தான் நடக்குது, கம்ப்ளைண்ட்டை நீங்கள் அனுப்பலையாமன்னு கேட்டேன். இல்லை, எங்கள் ஆஃபீஸ் சேஞ்ச் பண்ணோம், மனித உரிமை ஆணையம் எங்கள் சீஃப் அங்கே National human rights commission, நாங்கள் ஆஃபீஸ் சேஞ்ச் பண்ணோம், அதனால் ஆஃபீஸ் சேஞ்ச் பண்ணதுனால நாங்கள் அதை இது மிஸ்பிளேஸ் பண்ணிட்டோம், இப்போ எடுத்தாச்சு அனுப்பிச்சி விட போகிறோம்.
மனித உரிமை ஆணையம். ம். Delhi.
ரைட்டிங்கில் பதில் அனுப்புகிறாங்க.
ம்.
மறுபடியும் அவங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சு வந்துச்சான்னு கேட்டால் வந்துச்சுன்ட்டாங்க. மறுபடியும் இவங்களுக்கு வந்தேன், இவங்க ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் நம்பகத்தன்மை இல்லாததுனால க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இடி எங்களுக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து வந்துடுது.
ம்.
க்ளோஸ் பண்ணாதீங்க, சிசிடிவி என் கையில் வந்தாச்சு, இதை பார்த்துட்டு பக்காவா பண்ணி பெர்சீவ் பண்ணுங்கன்னு இன்னும் தான் பெண்டிங்.
ம். ம்.
எல்லாரும் பயப்படுறாங்க, நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பயப்படுது, பார்த்துக்கிறீங்க. அப்புறம் என்ன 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 ஆர்டர் வாங்க போகிறீங்க, வாங்க முடியும் நீங்கள் ஹைகோர்ட்டில்?
உங்கள் வழக்கு எத்தனை ஆண்டுகளா சார் நடந்துக்கிட்டு இருக்கு?
2020 நடந்தது, 21 நடந்தது,
5 ஆண்டு காலமாக இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துட்டுருக்கு. இப்போ ஒரே ஒரு முன்னேற்றம், ப்ரைவேட் கம்பெனி ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, அவங்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்ண போகிறாங்க
இடிக்கு சம்மன். இடி அஃபீசர்ஸ்க்கா?
இடி அஃபீஷியல்ஸ்க்கு.
Okay sir.
Officials அந்த சிப்பாய் அண்டு 2 அஃபீஷியல்ஸ் ஃபோட்டோவே கையில் கொடுத்துட்டேன். யார் அடித்தான்னு ஃபோட்டோவே கையில் கொடுத்துச்சு.
ஓகே.
அந்த இதில் எடுத்த ஃபோட்டோ சிசிடிவியில் எடுத்ததுனால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு.
CCTV கேமராவில் எடுத்து.
நீங்கள் அந்த தயவுசெய்து அந்த வீடியோவை காமிங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதான் இந்த இன்டர்வியூ முடிஞ்சோன்னா அந்த வீடியோ ப்ளே ஆகும். கண்டிப்பாக.
வீடியோ காமிச்சிருங்க, அப்போ நல்லாயிருக்கும். அதில் இடி வந்து அதாவது எல்லோரும் சொல்லுவாங்க பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம்பாங்க. அது கரெக்டான வழி இல்லை. இந்த two rules are two laws are there, only for the influential person, another for uninfluential person. ஏன்னா பணக்காரர்லையும் இன்ஃப்ளூயன்ஷன் இல்லாதவன் இருக்கான், ஏழையிலையும் இன்ஃப்ளூயன்ஷியல் உள்ளவன் இருக்கான்.
கண்டிப்பாக.
அதனால் சட்டம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஹைகோர்ட்டில் இந்த அநீதிலாம் ஹைகோர்ட்டில் நடக்குது. நான் அநீதியை பற்றி ரைட்டிங்கில் எழுதியிருக்கேன். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் கொலீஜியத்துக்கும் லெட்டர் போட்டிருக்கேன்.
ம்.
இது வரைக்கும் அவங்க ஏன் அமைதியாக இருக்குன்னா அதில் ஜென்யூனிட்டி இருக்கிறதுனால அமைதியாக உட்காந்துருக்காங்க. வெராசிட்டி இருக்குது, இவர் எழுதுனது உண்மை. ஏன்னா மெட்டீரியல் வச்சு அனுப்பிச்சிருக்கேனே.
ம்.
நீங்கள் அந்த சப்ஜெக்டை தனியாக பேசினா தான் ஒரு ப்ராக்டிஸிங் அட்வொகேட்டுக்கு இவ்வளோ கொடுமையாக நினைப்பீங்க.
ஓகே. கண்டிப்பாக சார்.
எவ்வளோ தைரியம். நான் அவங்களுக்கு என்ன எழுதுனேன், ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி இல்லை எந்த கோர்ட்டுக்கு முன்னாடியும் ஒரு ஃபால்ஸ் அப்சர்வேஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு எனக்கு கட்ஸ் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு ஜட்ஜுக்கு வந்தாச்சுன்னு எழுதியிருந்தேன்.
ம்.
அப்படியே ரைட்டிங்கில் எழுதியிருக்கேன்.
இப்போ 45 லட்சம் உங்கள்கிட்ட கேட்டது வந்து ஃபினாலிட்டி கிடையாது, அது வந்து பிளாக்மெயில் பண்ணி கேட்டதுன்னு சொல்கிறேன்.
பெனால்ட்டி அவங்க எதுக்கு கேட்குறாங்க? இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிக்கலையே, அப்புறம் எதுக்கு கேட்குறாங்க?
ம். இல்லை, அந்த 45 லட்சத்தை கொடுத்தா அந்த கேஸை முடிச்சிடும்னு சொல்லி அந்த மாதிரி
ஆரம்பிக்கவே இல்லையே, பிரைபு.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் சொன்னாங்களா? 45 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கேஸை முடிச்சிடும்ன்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ சொன்னாங்களா? அவன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா முதல்ல, அப்புறம் தானே கலாட்டெல்லாம் வருது.
ம். Okay sir.
சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா அவங்க? ஆமாம் சார், சிசிடிவியில் இவனை ட்ராக் பண்ணுறது இருக்குது.
ம்.
அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, நாங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னோம், அவர் அது அதுக்கு மீறி அவர் வந்தார்னு எழுதிறாங்க.
ம்.
இவன் உட்காந்துட்டு இருக்கான், உன்னை உள்ளே கூப்பிட்றாங்கப்பா அப்படிங்கிறாங்க.
ம். ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு பல்வேறு பதில் கொடுத்தீங்க. இடி குறித்து பல்வேறு தகவலையும் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுவோம், இணைஞ்சிருங்க. நன்றி.
நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.